அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இந்த அமல் சதுரியான அமல், உள்ளத்திலிருந்து உள்ளமாக மிக பெரும் பெரும் பெரியோர்கள் செய்து வந்த அமல் இது. இந்த அமலினுடைய வேகத்தை பற்றி சொல்றாங்க, இது டர்போ ஃபாஸ்ட் மாதிரி செயல்படும். மிக விரைவாக தங்களுடைய ஹாஜத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான அமல் நிச்சயமாக பூர்த்தி செய்யும். இரண்டு ரக்காத் தொழுகை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யலாம். இஷாவிற்கு பிறகு செய்வது சிறந்தது. அதான் நீங்கள் உங்களுக்கு இஷாவுக்கு பிறகு நேரம் கிடைக்கல, வேற எந்த நேரத்தில் வேணாலும் தாங்க இந்த அமலை செய்து கொள்ளலாம். நேராக அமலை பார்த்துருவோம். இரண்டு ரக்காத் தொழுகை. முதலாவது ரக்காத்தில் நம்ம சனா ஓதிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவோம். ஓதிட்டு தாங்கள் மூன்று முறை ஆயத்துல் குர்சியை பிஸ்மில்லாஹுடன் ஓத வேண்டும். மூன்று முறை ஆயத்துல் குர்சியை பிஸ்மில்லாஹுடன் ஓதணும். பிறகு இரண்டு முறை சூரத்து தௌபாவினுடைய கடைசி இரண்டு ஆயத்தை, லக்கது ஜாக்கும்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்தை தாங்கள் இரண்டு முறை ஓதணும். பிஸ்மில்லாஹ் இல்லாம ஓதணும். அந்த ஆயத்தை பாருங்க. லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. இந்த ஆயத்தை தாங்கள் இரண்டு முறை ஓதுகிறீர்கள். அவ்வளோதான், முதல் ரக்காத்து நிறைவாயிருச்சு. ருக்குவுக்கு போகிறீங்க, அதுக்கப்புறம் சஜிதாவுக்கு போகிறோம், அதுக்கப்புறம் நேராக இரண்டாவது ரக்காத்துக்கு எந்திரிக்கிறோம். இரண்டாவது ரக்காத்தில் தாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதிவிட்டு இதே லக்த் ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் என்ற இந்த ஆயத்தை தாங்கள் பிஸ்மில்லாஹ் இல்லாமல் மூன்று முறை ஓத வேண்டும். ஃபர்ஸ்ட் ரக்காத்தில் இதை நம்ம ரெண்டு தடவை தான் ஓதியிருப்போம். இந்த ரெண்டாவது ரக்காத்தில் இதை நம்ம மூணு தடவை ஓதணும். ஓதிவிட்டு தாங்கள் சூரத்துல் கௌசரை பிஸ்மில்லாஹுவுடன் மூன்று முறை ஓத வேண்டும். சூரத்துல் கௌசர் ஃபர்ஸ்ட் ரக்காத்தில் இல்லை, ரெண்டாவது ரக்காத்தில் தான் இருக்குது. சூரத்துல் கௌசரை தாங்கள் மூன்று முறை பிஸ்மில்லாஹுடன் ஓதணும். ஆயத்துல் குர்சி ரெண்டாவது ரக்காத்தில் இல்லை. ஏன்னா அதில் சொல்லி இதில் சொல்லலையேங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு வந்துடக்கூடாது, ஒருவேளை இருக்குமோங்கிற சந்தேகம் வந்துடக்கூடாது. அதனால நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். இந்த முறையில் சூரத்துல் கௌசரை தாங்கள் பிஸ்மில்லாஹுடன் மூன்று முறை ஓதிவிட்டு நேராக ருக்குவுக்கு போகிறோம். எப்பவும் போல சஜிதா செய்கிறோம், அத்தஹியாத்தில் உட்கார்றோம், சலாம் கொடுத்து விட்டு அப்படியே நீங்கள் சஜிதாவுக்கு போயிடணும். சலாம் கொடுத்துட்டு உங்களுடைய தேவைக்காக நம்ம துவா செய்வோம் இல்லைங்களா, அந்த துவாவை நம்ம சஜிதாவில் கேட்கணும். நேராக சஜிதாவுக்கு போய் சஜிதாவில் தங்களுடைய துவாவை மன்றாடி கேளுங்கள். ரொம்ப இலகுவான அமலாக இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் அமல்னு சொல்லி இதை நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க.
அல்லாஹுடைய கிருபையில இதுவரை நம்ம போட்ட வசீஃபாக்கள்ல எத்தனையோ மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய உடனடியாக தீர்வை கண்ட பல வசீஃபாக்கள் இருக்கு. அதிலிருந்து ஒரு wazifa இது. அவ்வளோ வேகமாக தங்களுடைய எல்லா காரியங்கள், ஒரு சில வசீஃபாக்கள் இருக்கு, இது இந்த காரியத்திற்காக நம்ம சொல்லுவோம். இந்த wazifa எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், எல்லா காரியங்கள் தங்களுடைய சிறியலிருந்து மிகப்பெரிய ஒரு தடை, திருமண தடையாக இருந்தாலும் சரி, எந்த மனக்குழப்பமாக இருந்தாலும் சரி, தேவையாக இருந்தாலும் சரி, நோய் நொடிகளுக்காக அல்லாட்ட கேட்கிறதாக இருந்தாலும் சரி, இந்த அமலை தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக ஆக்கி கொள்ளுங்க. மேலும் இந்த இலகுவான இந்த அமலின் மூலமாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பயனை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பயனை அடைந்தவர்கள் இருக்கிறாங்க. ஒரு நபருடைய சம்பவத்தை நம்மால் கேட்க முடிஞ்சிச்சு. இந்த அமலை சொல்லித்தரக்கூடிய அந்த ஷேக் அவங்க சொல்றாங்க, நண்பர் ஒருவர் மிகுந்த தேவையில் இருந்த சமயத்தில் இந்த அமலை சொல்லி கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் இந்த மாதிரி ஓதி பாருங்கன்னு சொல்லி. அவர் திருப்பி ஃபோன் செய்து, இந்த மாதிரி அமலா நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, முப்பத்தைந்து லட்சம் எனக்கு கடன் கடன் இருந்துச்சு, முப்பத்தஞ்சு லட்சம் கடனை அல்லாஹ்விடத்தில் இந்த அமலின் மூலமாக நான் துவா செய்து வந்தேன், அல்லாஹுவினுடைய கிருபையின் மூலம் எனது முப்பத்தைந்து லட்சம் கடன் தீர்ந்தது என்பதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு இது வேகமான அமல், இதை ரொம்ப சாதாரணமாக தாங்க எடுத்துக்கொள்ளாதீங்க. அற்புதமான அமல், இலகுவாக உங்களுக்கு சொல்லித்தரப்படுது. நிச்சயமாக அல்லாஹ் இந்த அமலை செய்து தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இந்த அமலை செய்யும் தௌஃபீக்கை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. நஃபிலான தொழுகை தாங்க நஃபிலான தொழுகை அல்லது ஹாஜத் நஃபில்னு சொல்லி தாங்க நியத் செய்து இந்த தொழுகையை ஆரம்பிக்கலாம். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா ஐந்து வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். பதிமூன்று கல்விகள் முப்பத்தி ஒரு கிதாபுகள் இந்த ஐந்து வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. பதினான்கு பதினைந்து வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு பதினோரு வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குரானே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும், தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு எஸ் என் எல் குரானிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம், தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது.
மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் நான்கு நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக ஐந்து மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த ஐந்து மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தர்ஸ் பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும். இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலை பெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.